இரக்கத்தின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். இரக்கத்தின் அரசராகிய ஆண்டவரே இயேசுவே, துணையாளரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். சகல அதிகாரங்களையும் உடையவராய் சர்வ வல்லமை உடையவராய் இருந்த போதிலும் எங்கள் மேல் அன் எங்கள் பாவங்களையும் சாபங்களையும் நோய்களையும் பலவீனங்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்த அன்பிற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்ட அன்பிற்காக நன்றி. மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவரே, நாங்கள் உமக்கு எதிராக செய்த பாவங்களுக்கு கழுவாயாக எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த அன்புக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிலுவை மரத்தில் உயிரை பலியாக தந்த அன்பிற்காக உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் மன்னித்து உமக்கு உகந்தவர்களாக ஏற்றுக்கொண்ட அன்பிற்காக ஸ்தோத்திரம். பாவத்திலே மரித்து போயிருந்த எங்களை பரிசுத்த இரத்தத்தாலே பரிசுத்த ஆவியினாலே உயிர்ப்பித்த அன்புக்காக ஸ்தோத்திரம். திருப்பாடல் ஆசிரியர் பாடுவது போல, ஆண்டவரே, உம் பாதைகளை நாங்கள் அறியச் செய்து உம் வழிகளை கற்பித்து உண்மை நெறியில் நடத்தி வழி நடத்திடும். நீரே எம் கடவுள், நீரே எமது மீட்பர், நீரே எங்களை காக்கும் கேடயமும் அரணுமாக இருக்கிறீர். எங்களை கைவிடாத கன்மலையாய் வெற்றி சிறந்தவராய் இருகரம் நீட்டி அணை அணைக்கிற அன்பு தெய்வமே, உம்மை நோக்கி பார்த்து மன்றாடுகிறோம். எங்கள் குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீரே கண்ணோக்கி பாரும். எங்கள் தேவைகள் அனைத்தையும் அறிந்தவராய் நீரே இருக்கின்றீர். என்னுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வல்லவராய் நீர் இருக்கின்றீர். உம் கருணையினால் எங்களுக்கு கிடைத்த இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் கையிட்டு செய்யும் ஒவ்வொரு வேலைகளையும் நீர் ஆசீர்வதியும். எங்கள் உழைப்பின் பயனை எங்களை அனுபவிக்க அருள் புரியும். எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் மீதும் எங்கள் தேசத்தின் மீதும் நாடுகளின் மீதும் இந்த உலக நாடுகளின் மீதும் அனைத்தின் மீதும் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தை கேட்டு மன்றாடி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.